எல்லாரும் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. இந்த நான் என்னுடைய பேச்சை தொடங்குறதுக்கு முன்னாடி இங்க இது வரைக்கும் நடனமாடிய எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா சகோதரிகளுக்கும் உங்களுடைய பெரிய கைத்தட்டல் இன்னொரு தடவை சத்தமா கொடுத்துருங்க. இன்னொன்று, கூப்பிட்டு வந்த அந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அண்ணன் மைக் இன்னும் கொஞ்சம் ஏற்றி வச்சுருங்க. கூப்பிட்டு வந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த குழந்தைங்க மனசுல இல்ல கண்ணில் கூட பயம் தெரியல, ஆனா சைட்ல இருந்த அந்த ரெண்டு டீச்சர்ஸோட கண்ணில் அவ்வளோ ஒரு பதட்டம், அவ்வளோ ஒரு பயம், எப்படியாச்சும் நம்ம குழந்தைங்க நல்லபடியா ஆடிடணும்னு அந்த டீச்சர்ஸ்க்காக ஒரு பெரிய கைத்தட்டல் தயவு செஞ்சு கொடுத்துருங்க. இப்போ என்ன அப்படியே நம்ம சைடு வந்துருவோம். தாத்தாவின் மூக்கு கண்ணாடியை உடைத்த பேரன், தாத்தாவின் மூக்கு கண்ணாடியை உடைத்த பேரன் தாத்தாவிடம் சென்று சாரி தாத்தா என்றான். கழுத்து வரைக்கும் கம்பளியை போற்றி அம்மாவை பார்த்து thanks mummy என்றான். காலேஜுக்கு போய் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே ஹாப்பி பர்த்டேடா மச்சான் அப்படிங்கிறான். எல்லாம் முடிந்து வீடு திரும்பும் வேளையில் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய முள் அவனுடைய காலில் குத்துது. அம்மான்னு சொல்றான். குத்தியது முள் இல்லை, குத்தி காட்டியது நம்முடைய தமிழ். அப்பேற்பட்ட தமிழுக்காக கூடியிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அவள் சந்தியாவின் அன்பு வணக்கங்களை சொல்லி, நான் இங்கு வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய Adhiyaman Arakattalai நடத்திருக்காங்க. ஒரு பக்கம் கல்யாணம் ஆக ஆயிட்டு இப்பதான் சமீபத்துல கல்யாணம் ஆனவங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பதினாறு ஆண்டுகளா மேடையில நான் மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்கேன். ஒரு ஐநூறு ஆண்களுக்கு மத்தியில பத்து பெண்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. ஆனா இப்ப ஐநூறுக்கு ஐநூறு பேர் பெண்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னும் போது இதை விட பெரிய வெற்றியான்னு என்னால சொல்லவே முடியல. ஒரு பக்கம் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், ஒரு பக்கம் ஒரு அரசியல் தலைவியை உட்கார்ந்துருக்காங்க, ஒரு பக்கம் இல்லத்தரசிகள், ஒரு பக்கம் மாணவிகள். இப்படி இதை விட பெரிய வெற்றி உங்களுக்கெல்லாம் தேவையா அப்படின்னு சில ஆண்கள் நாமளை பார்த்து கேட்கலாம். என்ன வீட்டுல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கா, இங்க வந்து சும்மா பேசிட்டு அப்படிலாம் பேசலாம். இதை விட ஆட்டோ ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பிளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயினை ஓட்டுறாங்க, இதை விட பெண்களுக்கு சுதந்திரம் தேவையா அப்படின்னு சில ஆண்கள் கேட்கலாம். சில ஆண்கள் அப்படி கேட்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் நான் சொல்ற ஒரே பதில், நகர வீதிகள்ல நடை போடக்கூடிய ஒரு சில மேல்தட்டு பெண்களை பார்த்துட்டு இன்னும் பெண்ணுக்கு சுதந்திரம் தேவையான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பதில தான் இத்தனை பெண்கள் சார்பா அவள் சந்தியா நான் சொல்லுவேன். குடிகார கணவன்களுடைய கால்கள்ல மிதிப்பட்டு பசி மயக்கத்தில் தள்ளாடக்கூடிய பிள்ளைகளுக்கு சோறு ஊற்றும் பொறுப்பை சுமந்தபடி அன்றாடம் இன்றைக்கும் கிராமப்புறங்கள்ல வாழ்க்கையோடு போராடிய எத்தனையோ பெண்கள் இந்த கூட்டத்துக்கு நடுவுலயும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஒரு நாள் அவங்க ஒரு நாள் இந்த மேடை ஏறி விருது வாங்கி மைக்க பிடிச்சி பேசுற அளவுக்கு தன்னம்பிக்கை நிறைந்த பெண்மணியா நூறு சதவீதம் என்னைக்கு நாங்க வரமோ அன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கான சுதந்திர போராட்டத்துல நாங்க ஈடுபட்டுட்டே தான் இருப்போம். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏங்க, பொதுவா ஒரு விஷயத்த சொல்லாமே, இங்க ஆண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, சகோதரர்கள், நிஜமாவே ஒரு பெண்கள் விழாவுக்கு நீங்க தலைமை தாங்கி வந்திருக்கீங்கன்னும் போது அது பெருமையான ஒரு விஷயம் தான். உங்களை பத்தி நான் பேசல, ஏன்னா சொன்னா நான் கூட்டத்து நடுவுல தாண்டி போக முடியாது ஊர் போய், அதனால உங்களை பாராட்டிடுறேன். அப்படி சில ஆண்களுக்கு மத்தியில இவ்வளவு பெண்கள் இன்னைக்கு இவ்வளவு எழுச்சியோட உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா சும்மா கிடையாதுங்க. இங்க எல்லாருமே விருது வாங்குறவங்க தானே, விருது வாங்குற கைத்தட்ட வந்தவங்க தானே. ஆனா எத்தனை குறைகளை தாண்டி வந்திருப்பாங்க தெரியுமா? பிடிச்சிருந்தா நீங்களே உணர்ந்து கையை தட்டுங்க. அதிகமா பேசுனா வாயாடி, பேசாம இருந்தா ஊமை. என்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் பல்ல காட்டி சிரிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பல்ல காட்டுறா பாரு. சிரிக்காம அப்படியே இருந்தோம்னா ஹியூமர் சென்ஸே இவளுக்கு இல்ல, அதாவது நகைச்சுவை உணர்வே இல்லை. பொசுக்குன்னு யாராச்சும் திட்டாங்கன்னா அப்படியே அழுதுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நீலி கண்ணீர் வடிக்கிறா பாரு. அழாம அப்படியே இருந்தோம்னா கல் நெஞ்சு கார் எப்படி நிக்கிறா பாரு அழாம அப்படின்னுவாங்க. அதே இன்னைக்கு நான் ஒரு பிகாம் பிஎல் எம்எல் முடிச்சிட்டேன், மூணு டிகிரி கையில வச்சிருக்கேன், அட்வொகேட்டா இருக்கேன். பேசாம இருந்தா என்னால பேசாம இருக்க முடியுமா? என்னால முடியாதுங்க. அப்படி நான் ஏதாவது பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், படிச்சவங்கிற திமிரு, பேசாம இருந்தேன்னா ஊமை ஊரகெடுக்குங்கிற பேரு. இப்படி நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், எல்லாத்துக்கும் குறை சொல்பவர்கள் நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அப்படி குறை சொல்லும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு பெண்ணும் மனசுல நினைச்சுக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நான் எப்படின்னு சொல்லி வெண்டைக்காய் விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, என் பாதையில நான் போயிட்டே இருக்கேன், தேவையே இல்லை. ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க, நம்மள பாக்குறவனுக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியமே இல்லை. சகோதரிகளே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நம்மள பாக்குறவங்களுக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மள படைச்ச அந்த ஆண்டவனுக்கும் அப்பனுக்கும் ஆத்தாலும் மட்டும் பயந்தா போதும், வேற யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு அக்கா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்களோட பேரண்ட்ஸை நீங்க வந்து தோழையா நினைச்சுக்கோங்க, நண்பனா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை விட கல்லூரி பள்ளிகள்ல நம்மளுக்குன்னு ஒரு தோழிகள் இருப்பாங்க. கருப்பனுக்கும் கருப்பாய்க்கும் பிறந்தா இந்து குழந்தைன்னு சொல்றோம், ஸ்டீஃபனுக்கும் ஜெசிக்கும் பிறந்தா கிறிஸ்தவ குழந்தைன்னு சொல்றோம், ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் பிறந்தா முஸ்லீம் குழந்தைன்னு சொல்றோம். யாருக்கு யார் பிறந்தா மனுஷ குழந்தைன்னு சொல்லுவோம்? அந்த கேள்வி அடுக்கி விடையடிப்பது யாருன்னா ஜாதி மதம் பார்க்காத ஒன்னா பழகுற நம்ம நண்பர்கள் மட்டும்தான். அப்படி ஒரு நண்பன், அப்படி ஒரு தோழி ஏதோ ஒரு தப்பு பண்றா, காதலா இருக்கட்டும் இல்ல ஏதோ ஒரு தப்பு பண்றா, அந்த வயசு கோளாறு எல்லாரும் கடந்து வந்ததுதான். அப்படி தப்பு பண்ணும் பொழுது அவ கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே சுத்திட்டு இல்லாம தோழியை கூப்பிட்டு தோள் மேல கையை போட்டு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. படி, வேலைக்கு போ, வீட்டுல போய் சொல்லு, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த ஸ்டெப் எடுப்போம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாருன்னு ஒரு தோழி சொல்லு. ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், தடம் மாறும் பொழுது தட்டி கேட்பதும் தடு மாறும் பொழுது தாங்கி பிடிப்பதும் யாரா இருப்பானா நண்பர்களா தான் இருப்பாங்க. அப்படி உன் கூட படிக்கிறவ தடம் மாறும் பொழுது அது அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றதுக்கோ இல்ல அட்வைஸ் பண்றதுக்கோ தவறே கிடையவே கிடையாது. அந்த இடத்துல தான் நீங்க எல்லாருமே இருப்பீங்க. அப்படி ஒரு தோழி குரூப்பை உங்களுக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு காதல் தோல்வியா இருக்கட்டும், இல்ல எக்ஸாம்ஸ்ல தோத்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உடனே தற்கொலைங்கிற ஒரு முயற்சி நிறைய இன்னைக்கு சமீப காலத்துல வந்து நம்ம டிவியில பாக்குறோம், பேப்பர்ஸ்ல பாக்குறோம். தோல்வியா தற்கொலை முயற்சி. ஐயோ மார்க் கம்மியா எடுத்துட்டோமா அப்பா அம்மா திட்டுவாங்களா, தற்கொலை முயற்சி. ஐயோ அவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டானா தற்கொலை முயற்சி. ஒண்ணு மட்டும் சொல்றேன், காதல் தோல்வியால தயவு செய்து தற்கொலை பண்ணிக்காதீங்க. நான் ஒருத்தன் நம்மளை விட்டு போறான்னா அவன் புதையலா இருக்கணும்னு அவசியம் இல்லை, புறம்போக்கா இருக்கிறதுக்கு கூட அவசியம் இருக்கு. புறம்போக்குன்னு கெட்ட வார்த்தை நினைச்சுக்காதீங்க, அது தூய தமிழா வார்த்தை அது புறம்போக்குங்கிற. அதனால புதையலுக்கு வேணா நம்ம கவலைப்படலாம், புறம்போக்குக்கெல்லாம் நம்ம எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கணும்? தள்ளி விட்டுட்டு அடுத்த வாழ்க்கை போயிட்டே இருந்துடணுங்க. அப்படி நீங்க கவலையில இருக்கும் பொழுது, நீங்க தற்கொலை முயற்சி ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் வரும் பொழுதுலாம் இந்த சகோதரியினுடைய ஒரு வார்த்தை மனசுல வச்சுக்கோங்க. விஜய் ரசிகர்கள் யாரெல்லாம் இருக்கீங்க? அவரோட அவரோட ஸ்டைல ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? ஒரு முயலு கேக்குதா? பின்னாடி பேசுறவங்களுக்குலாம் கேக்குதா? பேசலாமா? ஓகே. ஒரு முயலு ஓடு ஓடுன்னு ஓடுது, சிங்கம் துரத்துது, புலி துரத்துது, நாய் துரத்துது, நரி துரத்துது, எல்லாம் துரத்துது. வாழ்க்கையை வெறுத்து போய் முயல் தற்கொலை பண்ணிக்கலான்னு ஒரு குளத்துக்கு முன்னாடி போய் நிக்குது. இது ஓடி போய் நின்ன உடனே அந்த குளத்தை சுத்தி இருந்த தவளைகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, முயல் வர அந்த அதிர்த்தை கேட்டு, அதிர் சத்தத்தை கேட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு போய் மறைஞ்சுக்குது. அப்போ முயல் நினைச்சுதான், நம்மள மாதிரியே இந்த உலகத்துல ஏதோ ஒரு உயிரினம் ஏதோ ஒரு உயிரினத்தை பார்த்து பயந்து பயந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கு, இதெல்லாம் வாழ்றதுக்கு தகுதியா இருக்கும் போது நாம வாழ்றதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தன்னுடைய தற்கொலை முயற்சியை மாத்திக்கிச்சுன்னு சொல்லி அந்த குட்டி ஸ்டோரியில சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் பெண்கள் பயப்படுவதெல்லாம் பாய்வதற்காக மட்டுமே இருக்கணுமே தவிர வீட்டுக்குள்ள ஒடுங்கி போறதுக்காக ஒருபோதும் இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. எதுக்கு பயப்படணும்? ஏதோ நம்மளோட போட்டோஸ் ஏதோ ஒன்று தப்பா உபயோகி, இங்க பெண்கள் நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்கன்றதுனால இந்த வார்த்தையை சொல்றேன். ஏதோ நம்மளுடைய தப்பான புகைப்படத்தை இதுல வந்து போட்டுருவாங்க, இல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு பயமுறுத்தினானா, நேரா உன் அப்பா கிட்ட போ, நேரா உன் அப்பா, வேற யார்கிட்டயும் போவாத, நேரா அப்பா கிட்ட போ. இப்படி ஒண்ணு நடந்துச்சு நீ சொல்லு, நாலு அரை அரைவாங்க, வாங்கிக்கோ. ஒரு விஷயத்த சொல்லட்டா, ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கும்பொழுது நீ செய்யற தப்ப ஏத்துக்க தெரிஞ்ச தகப்பனுக்கு பதினெட்டு வயசுல நீ பண்ற தப்ப ஏத்துக்காமலாம் இருக்க மாட்டாரு, ஏத்துக்காமலாம் இருக்கவே மாட்டாரு. ஏத்துட்டு அவங்க கிட்ட போய் பரிமாறி சொல்லு. உண்மையை சொல்லனா ஒரு அண்ணன் தம்பி இருக்கானா, அண்ணன் தம்பி கிட்ட சொல்லு. இந்த உலகத்துல எத்தனை உறவா இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி மாதிரி ஒரு உறவு இந்த உலகத்துல வேற எதுவுமே வராதுங்க. சண்டை போடுவோம், சண்டை போடுவோம், அவ்வளோ சண்டை போடுவோம். ஆனாலும் நம்மளுக்குன்னு ஒருத்தர் யாருன்னா நிப்பானா நம்ம அண்ணன் தம்பி தான் நிப்பான். இதோ அக்கா பயங்கரமா கையை தட்டினாங்க, அண்ணனை பத்தி பேசின உடனே கையை தட்டினாங்க. நிஜமாவே அவங்க கண்ணு அப்படியே கலங்கி நிக்குது. ஏன் தெரியுமா? இருபதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாயில ஒரு பட்டு புடவையை வாங்கி கட்டினா கூட வராத சுகம் அண்ணங்காரன் பச்சை புடவை வாங்கி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உறவு, அண்ணன் தம்பிங்கிற ஒரு உறவு. அதை மட்டும் தயவு செஞ்சு கை விட்டுறவே விட்டுறாதீங்க. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், எவ்வளோ பிரச்சனைகளை நம்மளாம் எதிர்கொள்கிறோம். இந்த பிரச்சனைகளை பார்க்கும்போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, செல்ஃபோனும் ஒன்று இருக்கு. செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை நாசமாக போச்சுன்னு நினச்சவங்களாம் கையை தட்டுங்க பார்ப்போம். செல்ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை நாசமா போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கையை தட்டுங்க பார்ப்போம். கையை தூக்குற அத்தனை பேர் கையிலையும் செல்போன் இருக்குதுல்ல? அப்படி செல்போன் யூஸ் பண்றவங்கலாம் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். எத்தனை பேர் இதை வந்து உங்க லைஃப்ல நீங்க பார்த்துருப்பீங்க? நம்ம ஃபோன் நோண்டிட்டே இருப்போம். நம்ம அம்மா வருவாங்க, நம்ம அம்மா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு பேசுவாங்க, என்ன சும்மா நோண்டிட்டே இருக்க, காட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லித்தா. எத்தனை அம்மாக்கள் கேட்டிருக்கீங்க? எத்தனை அம்மாக்கள் பிள்ளைகள் கிட்ட கேட்டிருக்கீங்க? எல்லாரும் கேட்டிருக்கீங்களே. அப்படி செல்போன் நோண்டும் போது என்னன்னு எனக்கு கொஞ்சோண்டு சொல்லித்தாயே அப்படின்னு எங்க அம்மா கூட என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொல்வேன், உனக்கு அதெல்லாம் புரியாது போ. யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க? சொல்லியிருக்கீங்களே. உனக்கு சொன்னா புரியாது போ அப்படின்னுவோம். அப்படியே சொல்லி முடிச்ச உடனே அஞ்சு நிமிஷத்துக்கு அம்மா நம்ம கண்ணில் படவே மாட்டாங்க. தோட்டத்துல வாசப்படியில போய் உட்காந்து சும்மாவே இப்படி கன்னத்துல கை வச்சுட்டு ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க முகத்தை ஒரு செகண்ட் போய் பார்த்துட்டு வாங்களேன். நாளையிலிருந்து அதை நோட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆறு வயசு ஆறு மாசம் ஏழு மாசம் நம்ம இருக்கும்போது மழலையினுடைய பேச்சு என்னன்னு கூட உறவுகளுக்கு புரியாது, பெத்த தகப்பனுக்கு புரியாது, தாத்தா பாட்டிக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்னு புரியாது. அந்த மழலை பேச்சு சைகையை கூட ஆறு மாதம் ஏழு மாதத்துல உணர தெரிஞ்சு நம்ம தாய்க்கு செல்போன்னா என்னன்னு சொல்லி கொடுத்தா புரியாமையா போயிட போகுது, புரியாமையா போயிட போகுது. கிடையவே கிடையாது. அவங்களுக்கு மண்டையில உட்காருதோ இல்லையோ ஏதோ ஒன்று நம்ம இது அப்படித்தான், இதை வந்து பச்சை கலரை தொட்டா அட்டனு, ரெட் கலரை தொட்டா கட்டு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லித்தாங்களேன், நம்ம அம்மா முகத்துல தெரிகிற சந்தோஷம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளோ அழகா இருக்கும். ஒன்றாம் மாதம் உதிரம் நின்று, இரண்டாம் மாதம் இதுவென்றறிந்து, மூன்றாம் மாதம் முழுவதும் தெரிந்து, நான்காம் மாதம் வாந்தி எடுத்து, ஐந்தாம் மாதம் மாங்காய் தின்று, ஆறாம் மாதம் இழப்பது நோக, ஏழாம் மாதம் இடுப்பது நோக, எட்டாம் மாதம் நடை தளர்ந்து, ஒன்பதாம் மாதம் சிலர் முன் மட்டுமே அழுது, பத்தாம் மாதம் பலர் முன் அழுது, கதறி கதறி பதறி பதறி பெற்றெடுக்கக்கூடிய வலி கீடினை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாதுங்க. அப்பேற்பட்ட தாய்க்கு நாம சொல்லி கொடுக்காம வேற யார் சொல்லி கொடுத்துட போறாங்க? வேற யாருமே கிடையாதுல்ல. தாயினுடைய அன்பு இப்படி இருக்கும். தகப்பன்னா சும்மாவா? யோசிச்சு பாருங்க, தகப்பன்னா சும்மாவா?
பார்க்கறதுக்கு வேணா ஒரு மாதிரி இருக்குங்க, என்னையா சும்மா கிரிஞ்சா பேசிட்டு இருக்காங்க, என்ன என்ன கூட நீங்களாம் கிரிஞ்சுன்னுவீங்க, கிரிஞ்சா பூமர் ஆண்டி மாதிரி பேசிட்டு இருக்காளேன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பாவை அப்படிதான் நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்போம். ஆனா அப்பன் பேச்சை யாரும் கேட்க மாட்டோம். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா மொத பேச்சு நம்ம பேச்சாதான் இருக்கும். விட்டே கொடுக்கவே கூடாது, விட்டே கொடுக்க கூடாது. நம்ம நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். சாமி பார்ப்போம்ல, சாமி பார்க்கும்போது சாமி நம்மளுக்கு எட்டாது, கூட்டத்துக்கு நடுவில் எட்டாது. அப்ப அப்பா என்ன பண்ணுவாரு, உடனே தூக்கி தோள் மேல வச்சுட்டு சாமியை பார்ப்பாரு. இருபத்தி அஞ்சு வயசுல தெரியுங்க, ஒரு சாமியை பார்க்கறதுக்காக இன்னொருடைய சாமியின் தோள் மேல அமர்ந்து பார்த்திருக்கோம்னு இருபத்தஞ்சு வயசுல தெரியும். அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அப்பேற்பட்ட தகப்பன் இன்னைக்கு நிறைய விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க? நானும் தூக்கிக்கிறேன். விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம். நான் இங்க பக்கத்துல இருக்கிற திருவண்ணாமலை தான். உங்க பேச்சும் என் பேச்சும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். திருவண்ணாமலையில படிச்சு வளர்ந்த பொண்ணு தான் நான். அப்ப திருவண்ணாமலையில படிச்சுட்டு நான் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்ப என் அப்பாவோட உடம்பு சரி கிடையாது பாக்குறதுக்கு, கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா ஒட்டு போட்டு துண்டை போட்டுட்டு ஒரு மாதிரி தான் இருந்தாரு. அப்ப கேட்டு வாசல்ல இருந்த வாட்ச்மேன் சொல்றாரு, பொண்ணை இங்கே விட்டுட்டு நீங்க போயிருங்க, கேட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. இந்த மாதிரி அழகா பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தவர் வெள்ளம் சொல்லிமா இருந்தவர் உள்ள விட்டாங்க. அந்த என்ன அந்த கேட்டு வாசல்ல விட்டுட்டு அப்பா திரும்பி போகும்பொழுது கடைக்கண் ஓரத்துல கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுட்டு அவருடைய எண்ணம் என்னவா இருக்க முடியும் தெரியுமா? இத்தனை விவசாய குடும்பத்துல இருந்து வந்த உங்களுடைய அப்பா கல்லூரியில சேர்த்துட்டு அவருடைய எண்ணம் என்னவா இருக்கும் தெரியுமா? கை நாட்டு போடக்கூடிய வழக்கம் என்னோட முடிய போது, நாளைக்கு என் பொண்ணு இன்ஜினியர் ஆகும், டாக்டர் ஆகும், நர்ஸ் ஆகும் வரப்போறான்னு ஒரு கனவுகளோட எல்லா தகப்பனுக்கும் இருக்கும். அந்த தியாகம் வெளியில தெரியாதுங்க. அந்த தியாகம் வெளியே தெரியவே தெரியாது, சுத்தமா தெரியாது. ஏதோ ஒண்ணு அம்மா வந்து அழுது கொட்டிடுவாங்க, யோ உனக்காக நான் இதை இழந்தனே, எனக்காக நீ இதை இழந்தியே, இவ்வளோ அடகு வச்சனே, ஒரு கம்பல் கூட இல்லையேன்னு அம்மா அழுது சொல்லிடுவாங்க. ஆனா அப்பா அழமாட்டான். அதனாலதான் ஆண்களுடைய கைரேகைகள் எல்லாம் காணாமல் போவதுக்கு என்ன தெரியுமா காரணம்? குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஆண்களுடைய கைரேகைகள்லாம் இன்னைக்கு மறைஞ்சு போயிடுச்சு. அவ்வளவு பெரிய தியாகமான அவங்க அப்பாக்களுடைய எண்ணங்களை வந்து எப்பயுமே நீங்க அழிச்சிடவே அழிச்சிடாதீங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். இங்க ஆடல் பாடல் பயங்கர கொண்டாட்டத்தோட நீங்க எல்லாம் இருந்தீங்க, சந்தோஷமான ஒரு விஷயம் தான். இதுக்கு நடுவுல ஏன் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு என்ன கூட்டம் வந்தாங்க தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? என்னடா அது அழகா ஜெகஜகன் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் எல்லாம் இருந்துச்சு. இதுக்கு நடுவில் என்னத்த மைக்க குடிச்சு பேச வச்சுட்டாங்க. எத்தனை பேருக்கு நான் பேசுறத பிடிச்சிருக்கு? கை தட்டினா மட்டும் நான் கண்டினியூ பண்றேன், இல்லை டான்ஸ் ஆட விட்டுறலாம். பிடிச்சிருக்குல்ல? ஓ, மெய் மறந்து உட்காந்துட்டீங்களா கை தட்டுறதுல?
அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கிறதுனால இதுக்கு நடுவில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரை என்னை விட்டுட்டு உங்களுடைய மூடெல்லாம் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் நிறைவாக சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இப்போ இவ்வளோ அழகான மகளிர் தினத்தை சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கோம். பெருமையான ஒரு விஷயம் தானே? ஆமா தானே? மகளிர்கள்லாம் சாதனையாளர்கள், பெருமையான ஒரு விஷயம் தானே? ஆனால் இதே சமுதாயத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டுன்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதில் நானும் பங்கேற்றுக்கிட்டேன். நானும் அரெஸ்டான, ஜெயிலுக்கு போனேன் ஜெயிலுக்கு போனேன்னு நானும் சொல்லிக்கிறேன். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன், எல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த கூட்டத்தில் லட்சக்கணக்கான ஆண்களுக்கு மத்தியில் நான் போராட்டத்தில் இருந்தபோது கூட ஒரு ஆணின் சுண்டு விரல் கூட என் மீது படவில்லை. அவ்வளோ கண்ணியமான சமுதாயம். கை தட்டுங்க, கண்ணியமான சமுதாயம். ஆனா ஆனா சமீபத்தில் நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில ஒரு இஷ்யூ நடந்துச்சு. ஒரு மழலை குழந்தை, அந்த குழந்தைய பார்க்கும்போது ஏன் அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த குழந்தையினுடைய இந்த நிலைமையை பார்த்துட்டு இவ்வளோ சின்ன குழந்தைய கற்பழிச்சு சாக்கடையில போட்டுட்டானேன்னு சொல்லி எல்லாரும் குமுறணும், எல்லாரும் வருத்தப்பட்டோம். அப்ப எல்லா வீட்டில் இருக்கிற அம்மாக்களும் பெண் பிள்ளைகள் கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா சொன்னாங்க? தயவு செஞ்சு வெளியில போகும்போது யாரு கூடயும் பேசக்கூடாது, யார் எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஷாலை ரெண்டு பக்கம் போடணும், முட்டிக்கு கீழே தான் ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லா அம்மாக்களும் பெண் பிள்ளைகளுக்கு அறிவுரையை வழங்குனீங்கல்ல. இன்னைக்கு நான் சொல்றேன், தயவு செய்து உங்களுடைய மனதளவில் எழுதி வச்சுக்கோங்க, எப்படி இந்த சமுதாயத்துல நடக்கணும்னு சொல்லி பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி தராதீங்க, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆண் குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுதுதான் சமுதாயத்துல நான் ஒரு அக்காவை பார்க்கிறேன், நான் ஒரு தங்கச்சியை பார்க்கிறேன், நான் ஒரு அம்மாவை பார்க்கிறேன், என் வீட்டுல ஒரு சகோதரி வெளியில படிக்க போயிருக்கா, காலேஜுக்கு போயிருக்கா, வேலைக்கு போயிருக்கிறா, அந்த பெண்ணை எப்படி அணுக வேண்டும் சொல்லி ஒரு ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து சொல்லி கொடுங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வெற்றி தோல்வின்னு வாழ்க்கையில என்ன வேணா வருங்க, நடந்து போயிட்டே இருக்கும். பிரச்சனை மேல பிரச்சனை வருது, இதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு உறவு, இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நட்பு, இதெல்லாம் நீ போவே கூடாது, நீ என்னெல்லாம் நடிக்கவே போக முடியல, அட்வொகேட்டுக்கு படிச்சுட்டு எதுக்கு நீ எல்லாம் நடிக்க போயிட்டு இருக்கேன்னாங்க. ஆனாலும் எனக்கு பிடிச்ச வேலை நான் செய்வேன். நான் ஜெயிச்சு காட்டிட்டு பேசினா இந்த உலகம் கேட்கும், ஜெயிக்காம பேசினாதான் இந்த உலகம் கேட்காது. ஜெயிச்சு காட்டிட்டு பேசுவோம்னு சொல்லி சென்னைக்கு கிளம்பி போனவதான் நான். அப்படி நம்ம போராட்டத்தில் ஈடும் போது இவ்வளோ பிரச்சனை வரும்ல, வந்திருக்கா வந்திருக்கா? ஆனா உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்த நினைச்சுக்கோங்க, நீங்க நடந்து போற பாதைகள்ல முள்ளோ கல்லோ எதுவுமே இல்லைன்னா எவனோ ஒருத்தன் நடத்திட்டு போயிருக்கான்னு அர்த்தம். ஏற்கனவே நடந்தவனோட பாதையில நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே நீங்க நடந்து போற பாதைகள்ல முள்ளும் கல்லும் துரோகமும் தோல்வியும் சூழ்ந்திருந்ததுன்னா புதியதோர் பாதையை உங்களுக்காக நீங்களே உருவாக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். அடுத்தவனோட பாதையில நடந்து போறது கெத்து இல்லைங்க, நாமளே உருவாக்கி நாமளே நடந்து போறது தான் கெத்து. தேய்பிறையை கண்டு வானம் தேம்பி அழுவது கிடையாது. மீண்டும் பௌர்ணமிக்காக காத்து கொண்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில தேய்பிறையான தோல்வி எட்டி பார்த்துச்சுன்னு சொன்னா நிச்சயம் பௌர்ணமி என்கின்ற வெற்றி உங்களை தேடி வரும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது என்று சொல்லி அனைவருக்கும் மகளிர் தின நல் வாழ்த்துக்களை சொல்லி, நான் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த சகோதரர் அதியமான் ராஜா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, மேலும் இப்பேற்பட்ட மகளிர் தினத்தை வருடம் வருடம் நீங்க கொண்டாடணும், அவங்களுக்கான வளர்ச்சி பாதையில் நீங்கள் முன்னோடியாக திகழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.